செய்திகள் வாசிப்பவர் கபிலன் தலைப்புச் செய்திகள் வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் அதிகரித்து வரும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப திறன் வாய்ந்த தொழிலாளர்களை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார் நாட்டின் விடுதலைக்காக அரும்பாடுபட்ட தலைவர்களின் வரலாறுகளை ஆவணப்படுத்தும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார் வங்கிகளில் நகை அடமான கடனுக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய நிபந்தனைகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டுள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரு ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் வடகிழக்கு மாநிலங்கள் முன் எப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சியடைந்து அடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று வடகிழக்கு பகுதி முதலீட்டாளர்கள் மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து பேசினார் வடகிழக்கு மாநிலங்களின் முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று பிரதமர் கூறினார் இந்நிகழ்ச்சியில் பேசிய வடகிழக்கு பகுதி மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா நாட்டின் பிற பகுதிகளுடன் வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார் இப்பகுதிகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் உத்வேகம் பெற்று வருவதாக அவர் கூறினார் வடகிழக்கு மாநிலங்களில் பதினேழு விமான நிலையங்கள் செயல்பாட்டில் இருப்பதாகவும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான விமானங்கள் இயக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார் உற்பத்திக்கான இந்தியா திட்டம் உலகிற்கான உற்பத்தி வடகிழக்கு மாநிலங்களின் உற்பத்தி போன்ற மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களில் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று திரு ஜோதிராதித்ய சிந்தியா அழைப்பு விடுத்தார் அதிகரித்து வரும் அதிகரித்துவரும் வளர்ச்சிக்கேற்ப திறன் வாய்ந்த தொழிலாளர்களை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளாா் புதுதில்லியில் நடைபெற்ற தொழில்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் பங்கேற்ற வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் வளர்ச்சியடைந்த இந்தியாவை எட்டுவதற்கு திறன் மேம்பாட்டு நடவடிக்கைகள் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குறிப்பிட்டார் உலக அளவிலான வர்த்தக போட்டிகளை எதிர்கொள்ளும் வகையில் உற்பத்தித் துறையின் செயல்பாடுகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து அவர் வலியுறுத்தினார் உற்பத்தி பொறியியல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் புத்தொழில் நிறுவனங்கள் அதிகரித்து வருவதற்கு அவர் பாராட்டு தெரிவித்தார் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தில் திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் தேவைக்கான இடைவெளியை குறைக்கும் வகையில் திறன் மேம்பாட்டு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார் செமிகண்டக்டர் உற்பத்தி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ரோபோட்டிக்ஸ் தேசிய பசுமை இயக்கம் போன்ற மத்திய அரசு செயல்படுத்தி வரும் முக்கிய திட்டங்களை திரு அஸ்வினி வைஷ்ணவ் பட்டியலிட்டார் இந்தியா அமெரிக்கா இடையே பரஸ்பரம் பயன் தரும் வகையிலான வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவிட்டுள்ள அவர் பரஸ்பரம் இருதரப்பு வளர்ச்சி மற்றும் புவிசார் அடிப்படையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார் அந்நாட்டு வர்த்தகத்துறை அமைச்சர் திரு ஹோவர்ட் லுட்னிக்குடன் நடத்தப்பட்டு வரும் பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் இரு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவிடும் வகையில் உள்ள வர்த்தக வாய்ப்புகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார் தீவிரவாத செயல்களை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் உறுதிபட தெரிவித்துள்ளார் அரசுமுறை பயணமாக ஜெர்மனி சென்றுள்ள அவர் பெர்லினில் தூதரக அதிகாரிகள் நிலையிலான மாநாட்டில் உரையாற்றுகையில் இதனை தெரிவித்தார் ஐரோப்பிய நாடுகளுடன் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக அவர் கூறினார் இந்தியா ஜெர்மனி இடையேயான பொருளாதார ஒத்துழைப்புகள் மேலும் வலுவடையும் என்றும் திரு ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்தார் நாட்டின் விடுதலைக்காக அரும்பாடுபட்ட பல்வேறு தலைவர்களின் வரலாறுகளை ஆவணப்படுத்தும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் திருச்சியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு அஞ்சல் தலை விரைவில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார் நம்முடைய பிரதமர் திரு மோடி மோடிஜி அவர்கள் சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இந்தியாவில் இருந்த அனைத்து தலைவர்களும் அதாவது மறைக்கப்பட்ட தலைவர்களினுடைய வரலாறுகளை ஆவணப்படுத்துவது இப்படி அனைத்து தலைவர்களினுடைய புகழையும் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த நாட்டுக்கு அவர்கள் ஆற்றிய சேவைகளை மக்களிடத்துல எடுத்து செல்கின்ற பணியை நாம் தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வழியில நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் பெரும்பெழுகு ஐயா அவர்கள் இந்த பகுதியில் போர்ல தொடர்ந்து வெற்றியை மட்டுமே பெற்றிருக்கிறார்கள் ஐயா அவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் சார்பில் தபால் தலை வெளியிட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள் அடுத்த ஆண்டு ஐயா அவர்களுடைய சதை விழா நாம் கொண்டாடுகின்ற இந்த நேரத்துல இதே இடத்துல தபால் தலையை நாம் வெளியிடுவோம் என்ற அந்த வாக்குறுதியை உங்களிடத்துல நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது செய்தி அறிக்கை நேயர்களை சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்ட ரயில் நிலையங்கள் குறித்த ஒரு பார்வை ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை தவறாதீர்கள் ஆபரேஷன் சிந்துரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தித் தொகுப்பு இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்பீர் சக்ரா நிர்மல்ஜித் சிங் ஷெகோனின் வீரத்தீர சாதனைகள் பஞ்சாப் மாநிலம் லூதியானா மாவட்டத்தில் பிறந்த நிர்மல்ஜித் சிங் செகோன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்திய விமானப்படையில் அதிகாரியாக பணியில் சேர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி ஸ்ரீநகர் விமான நிலையம் மீது ஆறு போர் விமானங்கள் மூலம் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது அப்போது பணியில் இருந்த இந்திய விமானப்படை அதிகாரி நிர்மல்ஜித் சிங் செகோன் விரைந்து செயல்பட்டு தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் பதில் தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபட்டார் அதைத் தொடர்ந்து நடந்த வான்வழி போரில் எதிரில் நாட்டு விமானத்தை தாக்கி அழித்தார் இந்த நேரத்தில் மேலும் நான்கு பாகிஸ்தானிய போர் விமானங்கள் சம்பவ இடத்திற்கு அருகே வந்து அவரது விமானத்தை சுற்றி வளைத்தனர் விமானப்படை அதிகாரி சேகோன் மீண்டும் தனது போர் விமானத்தின் மூலம் பதில் தாக்குதலில் ஈடுபட்டார் இறுதியில் அவரது விமானம் தாக்கப்பட்டு வீர மரணம் அடைந்தார் ஸ்ரீநகர் மற்றும் விமான நிலையத்தின் மீது எதிரி விமானங்கள் தாங்கள் திட்டமிட்ட தாக்குதலை நடத்தாமல் தப்பி ஓடியதால் அவர் தனது இலக்கை நிறைவு செய்தார் விமானப்படை அதிகாரியான நிர்மல்ஜி சிங் சேகோன் உயரிய வீரம் போர் விமானத்தை லாவகமாக இயக்கும் திறன் மற்றும் அவரது உயிர் தியாகத்தை போற்றும் வகையில் மரணத்திற்கு பின்னர் வழங்கப்படும் பரம்வீர் சக்ரா விருது அவருக்கு வழங்கப்பட்டது அவரது துணிச்சலை போற்றும் வகையில் தேசம் அவருக்கு தலைவணங்குகிறது ஏழை எளிய நடுத்தர மக்களின் அவசர தேவைகளுக்காக வங்கிகளில் வைக்கப்படும் நகை அடமான கடனுக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய நிபந்தனைகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய நிபந்தனைகளால் வங்கிகளில் நகைக்கடன் பெறும் ஏழை மக்கள் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார் மக்களின் நலன் கருதி புதிய நிபந்தனைகளை உடனடியாக திரும்பப் பெறுவதுடன் தனியார் நகைக்கடைகளில் வாங்கப்படும் தங்க காசுகளின் தரத்தை பரிசோதித்து கடன் வழங்க வகை செய்ய வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார் கேரளாவில் பத்தனம் திட்டா இடுக்கி எர்ணாகுளம் மாவட்டங்களின் ஒரிரு இடங்களில் இன்று கனமழை முதல் கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இது தொடர்பாக அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த பகுதிகளுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் ஏழு மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது லக்னோவில் இப்போட்டி இரவு மணி ஏழரைக்கு தொடங்குகிறது அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ரியா பாட்டியா ருமேனியாவின் எலினா கேடர் இணை இன்று சுவிட்சர்லாந்தின் ஜென்னி டியூரஸ் கனடாவின் பிளிகோனோவா இணையை எதிர்கொள்கிறது மீண்டும் வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் அதிகரித்து வரும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப திறன் வாய்ந்த தொழிலாளர்களை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளாா் நாட்டின் விடுதலைக்காக அரும்பாடுபட்ட தலைவர்களின் வரலாறுகளை ஆவணப்படுத்தும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் வங்கிகளில் நகை அடமான கடனுக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய நிபந்தனைகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற வேண்டுமென்று தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர்என்யூ சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்